கோவை திருச்சி சாலையில் உள்ள அம்பால் ஆட்டோவில் மாருதி சுசுக்கியின் புதிய எஃபிக்ஸ் ஸ்விட் கார் அறிமுகம் மாருதி சுசுக்கி நிறுவனத்தின் தயாரிப்பான ஸ்விட் மாடல் கார்கள் கார் வாடிக்கையாளர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்ற மாடலாக தற்போது வரை உள்ளது இந்நிலையில் ஸ்விப்ட் மாடலின் அடுத்த தலைமுறை மாடலாக புதிய எபிக் ஸ்விப்ட் மாடலை மாருதி சுசுகி சந்தையில் அறிமுகப்படுத்தியுள்ளது நான்காம் தலைமுறை அவதாரமான எபிக் புதிய ஸ்விஃப்ட் கார் அறிமுக விழா கோவை திருச்சி சாலையில் உள்ள அம்பால் ஆட்டோ ஷோரூமில் நடைபெற்றது கோவை அம்பால் ஆட்டோ ஷோரூமின் விற்பனை பொது மேலாளர் ராஜேஷ் ஜெயராமன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் பிரபல யூடியூப் நக்லெட்ஸ் சேனல் பிரபலங்கள் பிரசன்ன பாலச்சந்திரன் தினேஷ் சிவா ஆகியோர் கலந்து கொண்டு புதிய எபிக் ஸ்விஃப்ட் காரை அறிமுகம் செய்தனர் ஆட்டோமேட்டிக் மற்றும் மேனுவல் என்று இரண்டு விதமான டிரான்ஸ்மிஷன்களில் அறிமுகமாகியுள்ள நான்காவது தலைமுறை ஸ்விஃப்ட் தனித்துவமான அடையாளத்தை கொண்டுள்ளது வெளிப்புற மாற்றங்களில் கோண முகப்பு விளக்குகள் திருத்தப்பட்ட கிரில் மற்றும் புதுப்பிக்கப்பட்ட டெயில் விளக்குகள் ஆகியவற்றுடன் ஒன்பது இன்ச் ஸ்மார்ட் பிலே தொடுதுறை இன்ஃபோர்டெயின்மெண்ட் சிஸ்டம் மற்றும் தானியங்கி காலநிலை கட்டுப்பாட்டு அமைப்பிற்கான புதுப்பிக்கப்பட்ட கியர் ஆகியவற்றை கொண்டுள்ளது புதிய ஸ்விஃப்ட் ஆறு மோனோ ஜோன் மற்றும் மூன்று டியூயல் சோன்கள் உட்பட ஒன்பது வண்ணங்களில் கிடைக்கும் பேசிக் துவங்கி ஐந்து மாடுகளில் அறிமுகமாகியுள்ள எஃபிக் ஸ்விட்ச் கார் ஸ்போர்ட்டி மற்றும் டைனமிக் டிரைவிங் செயல்திறன் கொண்டதாக இருப்பதால் கார் பிரியர்கள் முன்பதிவை துவங்க ஆர்வம் காட்டி வருகின்றனர் வணக்கம் அம்பாலோட்டோட ஆட்டோட டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் செலிப்ரேட் பண்ணிட்டு இந்த தருணத்தில் இங்கே ரொம்ப பலரும் அவைட் பண்ணிட்டு இருந்த லான்ச் ஸ்விஃப்ட்டை இப்போ லான்ச் பண்ணுங்கன்னு பலரும் காத்துட்டு இருந்தாங்க அந்த வண்டி இன்னைக்கு லான்ச் பண்ணிட்டோம் எல்லாம் பார்த்துருப்பீங்க இன்றைக்கு டீம் நக்லைட்ஸ் இன்னைக்கு வண்டி லான்ச் பண்ணிக்கிறாங்க வண்டி ரொம்ப ரொம்ப அன்எக்பெக்டட ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு நிறைய புக்கிங்ஸ் இருக்குது இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நாங்கள் பார்த்து இருபது புக்கிங் எடுத்திருக்கோம் அம்பால் ஷோரூலில் மட்டும் ஸோ எதிர்பார்த்ததுக்கு மேலே இந்த வண்டிக்கு நிறைய பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸ் இருக்குது எக்ஸ்பெக்டடுக்கு மேலே மைலேஜ் நிறையா கொடுக்குது வண்டி ஸ்டைலிஷ் பார்த்துருப்பீங்க வண்டி ரொம்ப லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் இன்ஜினியரிங் மார்வல்னு சொல்றதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப ஸ்டைலிஷான வண்டி நீங்களே பார்வைக்கு பார்த்துருப்பீங்க ரொம்ப அட்ராக்டிவா இருக்குது அது தவிர்த்து நிறையா அட்ராக்டிவ் ஃபீச்சர்ஸு இந்த பிரைஸிங்கில் எவ்வளோ ஒரு அபாரமான வண்டி வந்திருக்கிறது கஸ்டமர்ஸில் ஒரு நல்ல வாய்ப்பு இதை பயன்படுத்தி அம்பால் ஆட்டோ ஷோரூம் வந்து வண்டி சீக்கிரமாக புக் பண்ண மாதிரி கிடைக்கும் கலர்ஸ் கேட்கும் கலர்ஸு நமக்கு ஒரு எயிட் கலர்ஸ் இருக்கு எட்டு கலர்ஸு வேரியன்ட் வேரியண்ட் நிறையா வேரியன்ஸ் இருக்குது விஎக்ஸ்ஐல விஎக்ஸ் ஆப்ஷனர் வண்டி வந்துருக்கு ஜெட் எக்ஸ்ஐ ப்ளஸ் டாப் வேரியன்ட் எல்எக்ஸ்ஐ மிட் வேரியன்ட் ஆனால் எல்லா வேரியன்ட்டுலேயும் வந்து பழைய சுட்டுக்கும் இந்த சுட்டுக்கும் பெரிய ப்ரைஸ் வித்தியாசம் இல்லை எதிர்பார்த்ததோடு கம்மியாக தான் ப்ரைஸிங்கும் இருக்குது ஸோ நிறைய வேரியன்ஸும் கலர்ஸ் வந்துருக்கு நீங்கள் ஷோரூம் வந்தீங்கன்னா வண்டி செலக்ட் பண்ணி மீன் ட்ரைவ் டெஸ்ட் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம் இமீடியட் ஃபியூச்சர்ல இவ்வி வராதுங்க இப்போ இந்த வண்டியை இவி எல்லாம் நம்ம மைலேஜ் தான் பார்க்குறோம் இந்த வண்டியை டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் செவன் டூ கிளைம் பண்ணுறாங்க மைலேஜ் வந்து ஸோ இந்த மைலேஜ் கிடைச்சாலே பெரிய விஷயம்லாம் ஹைப்ரிடோ இவியோ இப்போதைக்கு வராத மாதிரி இல்லை மேபி இன்னொரு டூ இயர்ஸில் வேணால் வரைக்கும் வாய்ப்பு இந்த வண்டியில இவி வர்றதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை அம்போலாட்டோஸோட டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க அதில் இதில் எப்பிக் நியூ ஷிஃப்ட் லான்ச் பண்ணது ரொம்ப சூப்பராக இருக்குது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கிளாஸியாக இருக்குது கார் ரொம்ப கார் அந்த இதில் நக்லைஸ் டீம் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் அம்போலாட்டோஸ் நான் இதோட ஆக்சுவலி அம்போலாட்டோஸோட பழைய கஸ்டமர் நிறையா என்ன தான் சொல்லுவேன் நான் டூ தௌசண்ட் எயிட்டீன் வாங்கினேன் ரொம்ப சாட்டிஸ்ஃபைட் அண்ட் ஷிஃப்ட்டை பார்த்துட்டு பறாமையாக இருக்கு இதுக்கும் ட்ரை பண்ணி பார்க்கணும் ஷிஃப்ட் ஆக்சுவலி அது அந்த மாடல் என்ன கொடுத்தாலும் ஹிட் ஆயிட்டே இருந்துச்சு ஆனால் எபிக்னியூ வந்துட்டு இன்னுமே கிராண்டாக இருக்கு நிறையா ஃபெசிலிட்டி சொல்லியிருந்தாங்க ரொம்ப ரொம்ப தூஸாக இருந்துச்சு மற்ற காரில் இல்லாத விட கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க கங்க்ராட் டு கம் அம்பாலா டூஸ் போட்டிகள் நிறைஞ்ச இந்த உலகத்தில் இருபத்தஞ்சி வருடங்களில் ஒரு தொழில் நிறுவனம் நிறைவு செய்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை அந்த வகையில் அம்பாலாட்டோ இருபத்தஞ்சி வருஷங்களை நிறைவு செஞ்சுருக்காங்கன்னா எண்ணற்ற வாடிக்கையாளர்களுடைய நம்பிக்கையை அவங்க பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு சின்சியரான சர்வீஸும் அவர்களுடைய உழைப்பும் பாராட்டத்தக்கது அந்த வகையில் நக்கலைட் சார்பாக நாங்கள் அம்பாலாட்டாக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தேங்க் தேங்க்யூ என் பேர் பிரசன்னா